எந்த வேலையை செஞ்சாலும் முழு ஈடுபாட்டோட பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அதற்கான முழு வெற்றியும் கிடைக்கும். அப்படி தான் இங்கே ஒரு பெண் தனக்கு பிடித்த துறையில் முழு ஈடுபாட்டுனால கிடைச்ச வெற்றியை பற்றி இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த மாணவி, இவங்க பெயர் தான் கவிதா. அங்கே இருக்கிற ப்ரைவேட் காலேஜில் agriculture டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு வராங்க. அதுவும் இவங்களுக்கு அதில் ஆர்வம் அதிகம்னு சொல்கிறாங்க. அப்படி தான் கனடாவில் இருக்கிற ஃபேமஸான agriculture யூனிவர்சிட்டியிலிருந்து கவிதாவை ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணுறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுக்கு அங்கே நடந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரவுண்டில் ரெண்டுலேயும் நல்ல மார்க்கோட வின் பண்ணதுனால இந்த ஜாப் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் இவங்களுக்கு. இதை பற்றி கவிதா என்ன சொல்கிறாங்கன்னா, கனடா agriculture யூனிவர்சிட்டியில் ஜாப் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரெடியாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை பற்றி college டீன் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அவங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைச்ச வெற்றி. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்கள மாதிரியே ஃபுல் இன்வால்மெண்ட்டோட படிக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள்.